ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிம்முக்கு போய் பல நாட்களாக ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கான ஒரு கெய்னிங் வந்து என்னால் அடையவே முடியலை அப்படிங்கிறவங்களுக்கான அதுக்கு அவங்க பண்ணுற ஒரு தவறை வந்து பார்க்க போகிறோம். பல தவறுகள் இருக்கலாம், அதில் இன்னைக்கு ஒரு இந்த தவறாக இருக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சுட்டி காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நான் எப்பவும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் யூடியூபு, இன்ஸ்டாகிராமு அதிலெல்லாம் ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ், ட்ரைனர்ஸ் என்னதான் எவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பிளைண்டாக நம்பக்கூடாது. அது உங்களை கைட் பண்ணி உங்களுக்கு தேவையான மசில் குரோத்தை கொடுக்குமான்னு கேட்டால் 100% கொடுக்கும்னு சொல்ல முடியாது. ஓகேவா? உங்களுக்கு நல்ல மசில்ஸ் வரணும், நல்ல கெயின் பண்ணணும், சரியான இதில் போகணும் அப்படின்னா உங்கள் கூட உங்களுக்கு ஒரு ட்ரெயினர் கண்டிப்பாக இருக்கணும். அதனால நான் எப்பவுமே சொல்கிறது என்னன்னா, நாங்கள் என்ன விஷயம் சொன்னாலும் எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க, அதில் உள்ள விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆனால் உங்கள் ட்ரெயினர் சொல்கிற விஷயங்களை கேட்டு நடங்க. ட்ரெயினரே இல்லாத போது, ஓகே, ட்ரெயினரே இல்லாத போது இன்னும் நான் இருக்கிறேன். நான் நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்ல தெரியாதவங்க கேட்கும்போது சில விஷயங்களை கைட் பண்ணுறேன். இப்படி என்னைய போல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு, இல்லை இன்ஸ்டாகிராம் மூலமாக கான்டாக்ட் பண்ணி கேட்டு உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணி அப்படி ஒரு கைடன்ஸ்லேயே போகணும். உங்களை அப்சர்வ் பண்ணுறதுக்கு, உங்களை பார்த்து வழி நடத்துறதுக்கு ஒரு ட்ரெயினர் இல்லைங்கிற போது அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய கெய்னிங்க்கு ஒரு பெரிய தடையாக இருக்கும். ஆனால் இந்த தடை வந்து ட்ரெயினர் உருவாக்குறதான்னு கேட்டால் கிடையாது, நாம உருவாக்குறது. இதுக்கு தான் நான் இந்த முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்கே வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம பசங்க பண்ற தவறு தான். ஓகேவா? எல்லா இடத்துலையும் எல்லா ட்ரெயினரும் ஒரு ஒரு பையன் ஜிம்முக்குள்ள வாரான் அப்படின்னா, ஜிம்மு மட்டும் இல்லை, எந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸாக இருந்தாலும் சரி தான், அது வந்து எந்த கேமாக இருந்தாலும் சரி தான், அந்த கேமுக்குள்ள ஒரு ஒரு பையன் போகும்போது அந்த பையனை நல்லபடியாக எடுக்கணும், அவனுக்கு அந்த இதை கற்றுக் கொடுக்கணும், அவனை அதில் வளர்த்து எடுக்கணுங்கிறது எல்லா நல்ல ட்ரைனர்ஸுடைய ஒரு ஒரு எண்ணமாக தான் இருக்கும். இதை வந்து லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ எடுக்கும்போது கூட அதில் அப்துல்லா மாஸ்டருடைய இன்டர்வியூவில் கூட அவர் அழகாக சொல்லியிருப்பார், எல்லா நல்ல ட்ரைனர்ஸும் எல்லா நல்ல மாஸ்டர்ஸும் தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்கணும் தான் நினைப்பாங்க, ரைட்? ஆனால் இங்கே நடக்கிற மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, நடக்கிற மிகப்பெரிய தவறு என்னன்னா, நம்ம பசங்க மாஸ்டருடைய பேச்சை கேட்கறது இல்லை. அது ஏன் கேட்கறது இல்லை அப்படின்னா, நமக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு சில பசங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் மேக் பண்ணாம தன்னால ரொம்ப நாள் போயும் மேக் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு மெயின் காரணம் இதுவாகவும் இருக்கும். ஓகேவா?
இதுக்கு வந்து ஒரு ஒரு விளக்கத்தை வந்து சொல்கிறேன். இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துடுவேன், ஏன்னா பின்னாடி உள்ள இயற்கை காட்சிகளும் நல்லா தெரியும். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு ஜென் கதை. அந்த கதையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த கதையிலிருந்து வரும். இது வந்து எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் பொருந்தும். எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும், எல்லா விளையாட்டுக்கும், வாழ்க்கையில நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிற எல்லா விஷயங்களுக்கும் இது பொருந்தும். அப்போ ஊரெல்லாம் சுற்றி சென்று நிறைய விஷயங்களை படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஜென் மாஸ்டர்கிட்ட போகிறான். போய் உங்கள்கிட்ட இருந்து எனக்கு சில விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறக்காக போகிறான். போகும்போது அவன் வந்து சொல்கிறான், நான் இங்கே போனேன் இதை கற்றுக்கிட்டேன், அங்கே போனேன் அதை கற்றுக்கிட்டேன், அங்கே போனேன் அதை கற்றுக்கிட்டேன், இப்படி நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தும் கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கேன். உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அந்த விஷயங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்கும்போது அவர் ஒரு கோப்பையை எடுத்து வைக்கிறார். வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறார். ஒன்றுமே பேசலை அந்த மனுஷன். அந்த தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறார். தண்ணி அப்படியே வருது. கோப்பை ரொம்புது. கோப்பைன்னா தெரியுங்களா, கிளாஸ். கிளாஸ் அப்படியே தண்ணி ஊற்றி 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 ரொம்பி வழியுது. இவன் அதை பார்த்துக்கிட்டே இருந்தா ரொம்பி வழிஞ்சோட என்ன இப்படி ரொம்பி வழியுது, எப்படி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க? ஆனப்புறம் அந்த வெத்து கோப்பையா இருக்கும்போது என்னால் அதுக்குள்ள தண்ணி ஊற்ற முடிஞ்சுச்சு, ரைட்? அது நிரம்பி வழிஞ்சப்போ நான் ஊத்துற தண்ணி எதுவுமே அந்த கோப்பைக்குள்ள போகலை, எல்லாமே எங்க போகுது? வெளியே போகுது. அப்போ ஒருத்தன் நான் அதை கத்துக்கிட்டேன், ஒருத்தன் இதை கத்துக்கிட்டேன், எனக்கு இது தெரியும், நான் இதை செஞ்சிருவேன், நீங்க என்ன இவ்வளவு மட்டும் பண்ணா போதும் அப்படின்னு முழுசா ரொம்புன கோப்பையா வரும்போது அவனுக்குள்ள எதையுமே புகுத்த முடியாது. இதுதான் அந்த ஜென் துறவி சொன்ன ஒரு ஒரு தத்துவம்னு சொல்றோம். ஓகேவா? அப்போ நம்ம பசங்க என்ன அப்படின்னா, ஒரு மாஸ்டர்கிட்ட போனா அவர் என்ன சொல்றாரு, ஒரு ட்ரெயினர்கிட்ட போறாருன்னா அவர் என்ன சொல்றாருங்கிற அப்சர்வ் பண்ணதை விட்டுட்டு தனக்குள்ள சில விஷயங்களை வச்சிருப்பான். இது ஏன்னா இதுக்கு காரணம் யூடியூப், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம். அதனாலதான் நான் சொல்றேன், நாங்க சொல்றதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கோங்க, அதுல இருந்து சின்ன சின்ன டிப்ஸ் எடுத்துக்கோங்க. அதையே போய் உங்க மாஸ்டர்கிட்ட கேட்கறதே ஒரு பெரிய தப்பு. இவர் இப்படி சொன்னாரு, இதை நான் பண்ணலாமான்லாம் கேட்கவே கூடாது. அது ஒரு ட்ரெயினருக்கே நல்ல ஒரு கோபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அவரு என்ன சொன்னாரோ அதை கத்துக்கோங்க. இவங்க சொல்ற விஷயங்களை நீங்க வந்து இது சரியா இருக்குமான்னு ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. இப்ப நான் வந்து ஒரு விதத்துல கற்றுக் கொடுப்பேன், இன்னொரு ட்ரெயினர் இன்னொரு விதத்துல கற்றுக் கொடுப்பாரு. ஆனா அந்த ட்ரெயினர் அந்த விதத்துல கற்றுக் கொடுத்து உருவாக்கியிருக்காரு, நான் இந்த விதத்துல கற்றுக் கொடுத்து உருவாக்கியிருக்கேன். அப்போ நீ என்ன பண்ணணும், உனக்கு ஒரு ட்ரெயினர் இருக்காருன்னா அவரு எந்த வகையில உன்னைய வழி நடத்துக்காரோ அந்த வழியில நடந்தாதான் அவரு ஏற்கனவே மேக் பண்ண ஒரு விஷயத்த உனக்கு மேக் பண்ணி தர முடியும். நீ என்னையே ஃபாலோ பண்ண அப்படின்னா நான் எந்த வழியில போறேனோ அதையே முழுசா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாதான் அது ஒரு லெவல்ல அடைய முடியும். அதுவுமே நான் வந்து யூடியூப்ல எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, எப்பவுமே அவங்க கூட இருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படிங்கிற போது நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ யூடியூபர்ஸ், ஃபிட்னஸ் ட்ரைனர்ஸ், மாஸ்டர்ஸ் வந்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து யூடியூப் வழியா சொல்லி கொடுத்துட முடியுமான்னா கிடையாது. உன் கூடயே இருக்கிற ஒரு ட்ரைனரால தான் அது முடியும். சின்ன சின்ன விஷயங்களும் நான் சொல்லி தரதே நீ அங்கே போய் கரெக்டாக செய்வியான்னு தெரியாது. நான் இப்படி கரெக்டாக புஷ் பண்றேன்னா நீ நான் புஷ் பண்றேன்னு நினைச்சு புஷ் பண்ணுவேன். ஆனா ஒரு கை இப்படி போயிருக்கும், ஒரு கை இப்படி போயிருக்கும், நீ அதை ஃபீல் பண்ணவே மாட்டேன். அதை யாரால சரி பண்ண முடியும்? உன் ட்ரைனரால சரி பண்ண முடியும்.
அப்போ இங்கே நம்ம பசங்க நிறைய பேர் என்ன இருக்கா அப்படின்னா, ஏன்னா நம்ம ஜிம்லேயே கூட இருக்காங்க. நீங்கள் வந்து ஒர்க் அவுட் மட்டும் கொடுத்தா போதும், ஒர்க் அவுட்டை சொன்னால் மட்டும் போதும், ஷெடியூல்டை சொன்னால் மட்டும் போதும், நானே பார்த்துப்பேன். அப்போ நான் இப்போ ஷெடியூல்டை கொடுத்துட்டேன், சொல்லியும் கொடுத்துட்டேன். இது வரைக்கும் இப்போ ஏற்கனவே ஒரு ஃபிட்னஸ் பண்ணி நல்லா மேக் பண்ண ஒருத்தன் கூட, இன்க்ளூடிங் நான் கூட, நானாக இருந்தாலும் சரி, அர்னால்டா இருந்தாலும் சரி, பில்கீத்தா இருந்தாலும் சரி, ரோனி கோல்மனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மாஸ்டர்ஸா ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்க இப்பவும் அவங்க ட்ரெயினர்ஸ் என்ன சொல்றாங்களோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டு இருப்பாங்க. நானுமே அப்படித்தான். நான் இப்போ ஒரு ட்ரைனிங் நான் ரெடி ஆகுறேன்னு வச்சுக்கோங்களேன், என் மாஸ்டர் என்ன வகையில கைட் பண்றாரோ அதே வகையில நான் பெரிய ஆளாயிட்டேன், நான் மசில்லாம் உருவாக்கிட்டேன், இனி என்ன மாஸ்டர் கேட்டு நம்மளே எல்லாம் பண்ணிக்கிறான்னு இருப்போமான்னா இருக்கவே மாட்டோம். நான் மட்டும் இல்லை, அதான் சொல்றேன், நான் மட்டும் இல்லை, அர்னால்டா இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு இருக்க பெரிய பெரிய பாடி பில்டர்ஸா இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய மாஸ்டர் என்ன சொல்றாங்களோ அதை தான் இப்பவும் கேட்பாங்க. நான் பெருசா மேக் பண்ணிட்டேன், பெருசா உருவாக்கிட்டேன், அதனால நான் வந்து அவருடைய பேச்சை கேட்க வேணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு நல்லா தெரியும், இது இன்னும் மேம்படுத்தணும்னா, இது இப்படியே மெயின்டைன் ஆகணும்னா நம்ம மட்டும் போதாது, நம்ம ட்ரெயினர் நம்ம கூடயே இருந்து வழி நடத்தினாதான் முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆசான் குருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லா இதுலையும். குரு இல்லாத வித்தை பால்னு கூட சொல்லுவாங்க. அதுக்காக சிலர் சொல்லுவாங்க, ஏன் ஏகலைவன்? ஏகலைவன்னா கோடியில ஒருத்தங்களா இருப்பாங்க. அது எல்லாருக்கும் அமையக்கூடிய விஷயமானா கிடையாது. குருவே இல்லாம சில விஷயங்கள், ஆனா அந்த வித்தையுமே கடைசியில பாலாதான் போகும். ஓகேவா? அதை வந்து சரியானதா அமைக்க முடியாது. அதனால நீங்க எடுத்த உடனே நானே எல்லாம் பண்ணிப்பேன், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த இதெல்லாம் பார்த்து பண்றது வந்து எப்படின்னு சொல்லலாம் தெரியுமா? இந்த 30 நாள் ஹிந்தி கத்துக்கிறது எப்படின்னு புக் வாங்கி படிப்போம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி. ஓகேவா? எல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும், சின்ன சின்ன டிப்ஸ் எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் வீடியோ பார்க்குறேன்னா எதுக்கு பார்ப்பேன்? நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மெகாவெலி மோட்டிவேஷன் ஒன்று பார்ப்பேன். ஒர்க் அவுட் பண்ணும்போது அது நம்ம கூட அந்த வீடியோஸ் போட்டு விட்டுருப்பேன், அது நம்ம கூட ரெண்டு பேரும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரியே இருக்கும், போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுற ஒர்க் அவுட் வீடியோஸ். நீ ஏன் ஒர்க் அவுட் வீடியோ பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஒர்க் அவுட் போடணுங்கிற மூடை உனக்கு உருவாக்கும். அதுக்காக நான் சொல்லி தர ஒர்க் அவுட்டே அப்படியே போய் நீ அங்கே போட்டேன்னா, உன் ட்ரெயினர் என்னையே மாதிரி சொல்லி தராருன்னா ஓகே, நான் போடுற அதே ஷெட்யூலில் அவர் ஒர்க் அவுட் கொடுத்துருந்தாருன்னா மேபி அவருக்கு கூட சரி நம்ம சொன்ன ஒர்க் அவுட் தான் ஃபாலோ பண்றான், அதுல ஏதாவது தப்பு இருந்தா அவர் வந்து திருத்துவார். இதே இது நான் போடுற ஒர்க் அவுட் ஷெட்யூல் சீக்வன்ஸே வேற, அவர் கொடுக்குற சீக்வன்ஸே வேற. நீ நான் சொல்றது போய் போடும்போது அவருக்கு என்ன தோணும், இவன் என்ன வேற விதமா பண்ணிட்டு இருக்கிறான். எந்த ட்ரைனருக்குமே தன்னுடைய பேச்சை கேட்டு தன்னுடைய வழியில நடக்கிற ஸ்டூடெண்ட்ஸை தான் கொண்டு கூட்டிட்டு போகணும்னு தோணும். பார்த்துக்கோங்க, அவன் இஷ்டத்துக்கு போறவனை அப்படியே விட்டுடலான்னு தான் தோணும். ஸோ ரொம்ப நாளா நானும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறேன், எதுவுமே வரல அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்க, நான் நிறைய அதுல அதான் முதலே சொல்லிட்டேன், ரொம்ப நாள் ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு மசிலே மேக் ஆகல, நான் நினைச்ச பிசிக்கு என்னால் அடையவே முடியலன்னா அதுல நிறைய தவறுகள் இருக்கும். ஆனா நீங்க செய்யற தவறு நான் இப்ப சொன்ன தவறா இருந்துச்சுன்னா அதை திருத்திக்கோங்க. திருத்திட்டு எனக்கே எல்லாம் தெரியும், நானே எல்லாம் பண்ணிப்பேன், நான் போடுற ஒர்க் அவுட் தான் சரி அப்படிங்கிறத விட்டுட்டு உங்க ட்ரெயினர் என்ன கொடுக்குறாரோ அவர்கிட்ட போய் கேளுங்க. இப்போ இவ்வளோ இது நாள் வரைக்கும் அவரை வந்து மதிச்சிருக்க மாட்டோம், அவர் நம்ம கண்டுக்கவே மாட்டார்.
மாஸ்டர் நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா என்ன கணக்குன்னு நினைக்கிறீங்க? சில இடங்கள்ல நீ வந்து பர்சனல் ட்ரைனிங் காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சிலது இருக்குது, அந்த தவறுகளும் இருக்குது. ஆனால் எல்லா மாஸ்டர்ஸ், அதான் அப்துல்லா மாஸ்டர் சொன்ன விஷயத்தை திருப்பியும் சொல்றேன். என்ன சொன்னாங்க? நல்ல ட்ரைனர்ஸ், நல்ல மாஸ்டர்ஸ் எல்லாரும் தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக சொல்லி கொடுக்கணும் தான் நினைப்பாங்க. ஸோ நல்ல மாஸ்டர்ஸ், நல்ல ட்ரைனர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் தான் அவங்கள ஊஸ் பண்ணுறீங்க, நீங்கள் தான் அவங்கள விட்டுடுறீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒருவேளை இந்த தவறாக பண்ணுறதா இருந்தால் அதை இப்போவே ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்ல மசில் மேக் பண்ணணும், நல்ல ஃபிசிக் மேக் பண்ணணும் ஆசை இருந்தால், அது மட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, உங்களுக்கு நீங்கள் இருக்கிற ஸ்போர்ட்ஸில் நல்லா ஜெயிக்கணும்னு ஆசை இருந்தால், எனக்கே எல்லாம் தெரியும், நானே பவர்ஃபுல் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுட்டு உங்கள் ட்ரெயினர்களுடைய கையை பிடிங்க. அவங்க நீங்கள் இப்போ போகிற வேகத்தை விட உங்களை இன்னும் அதிகப்படியான வேகத்தில் மேலே கூட்டு போவாங்க. ஏன்னா நல்ல ட்ரெயினர்ஸ் எல்லாருக்குமே தன்னுடைய தான் ஜெயிக்கிறத விட தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜெயிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்க்ளூடிங் மீ. எனக்கு நான் பாடி பில்டிங் காம்படிஷனில் ஜெயிச்சதை விடையும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் 1-2 பேர், ரொம்ப நிறைய பேர் நான் ரெடி பண்ணல, 1-2 பேர் அவங்க ஜெயிக்கும் போது அந்த டிராஃபியை வாங்கும்போது கண்ணில் கண்ணீர் வந்துருக்கு. நான் ஜெயிக்கும் போது எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்துச்சுன்னா இல்லை, ஆனால் அவங்க ஜெயிக்கும் போது வந்துருக்கு. இனிமேலும் அப்படிதான், இதே மாதிரிதான் எல்லா ட்ரைனர்ஸும் இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற தவறு இதாக இருக்கலாம், எனக்கே எல்லாம் தெரியும், நீங்கள் ஷெட்யூல்டை மட்டும் கொடுத்தா போதும், நீங்கள் இதை மட்டும் அவங்கள்ட்ட போயிட்டு எப்படி டிமாண்ட் பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி நான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன், இதுக்கு இதுக்கு நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்க, இதை மட்டும் சொன்னால் போதும், இதை மட்டும் சொன்னா போதும் அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி மேக் பண்ணணும், என்னை ரெடி பண்ணுங்க அப்படின்னு அவங்க கையில் உங்களை நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கைடன்ஸையே நீங்கள் கேட்டு கரெக்டாக போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் என்ன, ஏன்னா இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் நல்லா ஃபுட் எடுத்துகிட்டு இருப்பான், சரியான டயட் எடுத்துகிட்டு இருப்பான். ஆனாலும் இந்த மாஸ்டர் கூட இருக்கிறான் பாரு, அவன் பெரிய அளவில் டயட் எடுத்துக்க மாட்டான், ஆனால் சூப்பர் பிசிக் ரெடி பண்ணியிருப்பான். அதுதான் அதோடைய பவர்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அவர் கூட இருந்தீங்கன்னா எதை உனக்கு எது செட் ஆகும், எது இதை கொடுத்து நம்ம எப்படி எப்படி ட்ரை பண்ணுவோம், கூடயே இருந்த உடனே கைட் பண்ணுவாங்க. இதை விட்டுட்டு நானே எல்லாம் பண்ணிக்கன்னா உடனே விட்டுருவாங்க, நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுவ, அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சரி பண்ண முடியாது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? இது இன்னும் விலாவாரியா சொல்லிட்டே நினைக்கிறேன், விலாவாரியா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ முதல்ல உங்களுடைய ட்ரைனர்ஸ், உங்கள்கிட்ட நல்ல ட்ரைனர்ஸ் இருப்பாங்க, அவங்களுடைய கைகளை பிடிங்க, அவங்க உங்களை நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்கங்கிறது என்னுடைய சஜஷன். இதையும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே நல்ல நல்ல பாடி பில்டர்ஸ், எனக்கு தெரிஞ்ச சூப்பர் சூப்பர் பாடி பில்டர்ஸ், உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குற, உங்களை நல்வழிப்படுத்துகிற நிறைய பாடி பில்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பாடி பில்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ எனக்கு தமிழ்நாட்டில் தெரிஞ்சு ஒரு நல்ல பாடி பில்டிங் பிசிக் யாருன்னு சொன்னால் சூப்பராக நிறைய லெவலில் சாதிச்சது வந்து கார்த்திக் ஈஸ்வர் அவர் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அப்துல்லா மாஸ்டர் வந்து நல்ல அந்த பாடி பில்டிங் இதில் வந்து நிறைய நாலேஜ் அவர் கூட இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியும் அவருடைய நாலேஜ். ஸோ அவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணி, நீங்களாம் அவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. பாடி பில்டிங் சும்மா டைம் பாஸ் இல்லை, பியூர் நான் பாடி பில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிற சிலவங்க வந்து இவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம். அது மாதிரி அரசண்ணா அவரும் நிறைய பேருக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவங்களெல்லாம் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.